வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு நாங்கள் எங்களோட வீட்டு தோட்டம் வீடியோ எடுக்கிறோம். இது பீன்ஸ், பீன்ஸில் பூ பூத்துருக்கு பாருங்க, ரெட் கலர். பால்கனியில் படர விட்டுருக்கு. தக்காளி, கத்திரிக்காய், தக்காளி காய்ச்சிருக்கு. கத்திரிக்காயும் காய்ச்சிருக்கு. உள்ளுக்குள்ள ரெண்டு மூணு கத்திரிக்காய் காய்ச்சிருக்கு, பூத்திருக்கு. தக்காளி, மிளகாய், மிளகாய் பூத்திருக்கு, பூத்திருக்கு, பூக்குது. கத்தரி, கத்தரி, தக்காளி எல்லாம் பூக்குது, காய்க்குது. வெங்காயம் போட்டு நான் இதுக்குள்ள இதுல வெங்காயம் போட்டு நான் மழையால் எல்லாம் அழுகி போச்சு. என்ன தெரியல, மழையால் முக்கால்வாசி அழுகி போச்சு. இந்த இதுக்குள்ள போட்டது இதுக்கு வாசி அழுகிட்டு போய் மழை. இது பூசணி, துபாய் பூசணி வச்சிருக்கு. இதுக்குள்ள பைத்தங்காய், கொடி பைக்கு, வீட்டு பைத்தை. இது செலரி, இதுக்கு ஒரு ஸ்வீட் பொட்டேட்டோ உண்டு. சிலதல் பூண்டு பைத்தை இப்போ வருது. தக்காளி, இதுவும் தக்காளி தான். ஒவ்வொரு விதமான தக்காளி பண்ணி கொண்டு வந்து வச்சது. இது சுக்கினி, இது குக்கும்பர். இது நெட்டு கட்டி விட்டுருவேன். அதெல்லாம் வெளியில் போயிட்டு வெளியில் போய் காய்ச்சிருக்கு பாருங்க. தெரியுது தெரியல உங்களுக்கு? காய்ச்சிருக்கு. நெட்டு கட்டி விட்டுருக்கேன், அது வெளியில் போயிட்டு. பூண்டு எல்லாம் கூட.
இதெல்லாம் பூக்கும், ஆனால் பெருசாக காய் வருதில்லை, எனக்கு தெரியல. இதெல்லாம் கத்தரி, எல்லாம் கத்தரி செடி, ஒவ்வொரு விதம் விதமான கத்தரி செடி. இதெல்லாம் பூக்குதெல்லாம். வீட்டில் ஒரு சீர் போட்டுக்கோ. பூண்டு எல்லாம் கூட, ஸ்ட்ராபெரி கண்டு பூண்டு எல்லாம் கூட இருக்கு. பூக்குது, பார்க்கலாம் காய்க்குதாண்ட. ஒவ்வொரு முறையும் பூக்கும் காய்க்கும், மிருகம் வந்து தின்றும். வெங்காயம் போட்டது, தண்ணி நிற்குது, ஈரம். வாழை, மிளகாய் செடி, இதுக்கும் போட்டு நான் அது அழுகி போய் ரெண்டு மூணு நாள் நிற்கும். கொய்யா மரம், இது வாழை. இதுக்குள்ளேயும் தக்காளி வச்சு நான் மிளகாய் கன்று ரெண்டு மூணு நிற்கிது. கத்தரி கண்டு, பூண்டு தான் கூட. இதுவும் மிளகாய் கன்றுகள் காய்ச்சி கிடக்கு பாருங்க. கறி மிளகாய், பச்சை மிளகாய், மேகம் பார்த்த மிளகாய். இது சும்மா நோமல் மிளகாய், கறி சமைக்கிறதுக்கு. காய்ச்சி கிடக்கு, பழுத்திருக்கு. கறி மிளகாய். இதுக்குள்ள தானாக போட்ட தண்ணியோட ஊற்றின இதில் தக்காளி கன்றுகள் முளைச்சிருக்கு. பாருங்க. கூட பூண்டு தான் முளைச்சிருக்கு. ஒரே ஒரு வண்டி வண்டி ஊண்டி விட்டது ஒண்டி ஒன்று வந்திருக்கு பூண்டு. வெண்டிக்காய், வெண்டி வெண்டி மரம். பச்சை மிளகாய். பெரிய பச்சை மிளகா வேண்டினா நல்லா காய்ச்சி கிடக்கு. இது ரெண்டும் இது அதாவது பெல் பெப்பர், பெப்பர், கேப்சிகம்.
கடதாசி மரம் பூக்க போகுது. இப்போ துளிர் வருது, பூக்க போகுது. துளிர் வந்துருக்கு பாருங்க. அதெல்லாம் இனி பூவாக வந்து கருவேப்பங்கண்டு. இது இது என்னது, என்னோட வீட்டில் இருக்கிற கிரேப்ஸ் கண்டு அதில் இருக்கிற சின்ன இதுகளை வெட்டி பதி வச்சேன் நான். அதில் பதி வந்திருக்கு. பதி ரெண்டு கண்டு முளைச்சிருக்கு. அதோட இதுக்குள்ள இது போட்டு நான் பப்பா கண்டு போட்டேன்னா அது முளைச்சிருக்கு. இது தேசிக்காய் மரம். அது கோப்பி கண்டு, அதோட பப்பா கண்டு எல்லாம் நிற்கிது. இது இன்னொரு கொய்யா கண்டு. இதுக்குள்ள மஞ்சள் ஒன்று போட்டு நான் மஞ்சள் அதை முளைச்சி நிற்கிது. அதனால இது ஒரு பெரிய கண்டு. இது ஒரு இஞ்சி கண்டு முளைச்சி நிற்கிது. இது ஒரு வாழை மரம் நான் பேத்து வச்சது. இது ஒரு செம்பரத்தை. இதெல்லாம் பச்சை மிளகாய் முளைச்சி விட்டு பச்சை மிளகாய். இது ஒரு பெரிய வாழை மரம். கருவேப்பிலை. இது ஒரு நல்லா பூத்துருக்குது செம்பருத்தி, அடுக்கு அடுக்கு செம்பருத்தி வாழை மரம். இது ஒரு கடதாசி மரம். இதை தூக்கி வெளியில் வைக்கணும். மாதிரி வாடி கிடந்தா அதனால் நிழலுக்கு வச்சது தூக்கி வெளியில் வைக்கணும். இந்த மரம் வெங்காயம். இது ஒட்டமெலன், ஒட்டமெலன். இது கொடிய பாவல் கொடி. பாவல் கொடி விட்டுருக்கு தூக்கி. பூத்து இருந்தது, அந்த பூ வந்திருக்கு. காய் ஒன்று வந்த மாதிரி இருந்தாலும் தெரியல. பூக்கள் இப்போ தான் வருகுது, காய்க்குமா தெரியவில்லை. மற்றது பாவல் கண்டு. பாவல் கண்டு பூக்குது பூக்குது, காய்க்குதில்லை. பாவல் கண்டு. இது சுரக்காய். ஒன்று ரெண்டு காய்ச்சது, அதில் ஒன்று இதை அழுகி போச்சு. இது ஒன்று சுரக்காய்.
கொடியாக விட்டுருக்கு. இதில் கிரேப்ஸ் கண்டு எல்லா கொடிகளும் இதுலேயே படர்ந்து வருது. அப்படியே விட்டாச்சு, வர்றது வரட்டும். பூக்குதொழிய ஒரு ரெண்டு தான் காய்க்குது, வேறு வருது இல்லை. ஒரே மழை. ஒரு காய் பிடிச்சிருக்கு, வேறு காய் பிடிச்சிருக்கு பாருங்க. ஒரே மழை, மழையால் எல்லாம் உரங்கள் போடுறது மேலாக ஒரே தண்ணி, ஃபுல்லாக தண்ணியெல்லாம் கிடக்கு. இது ஒன்று வந்து இது ராஸ்பெரி நினைக்கிறேன். மற்றது அங்கால இன்னொரு கிரேப்ஸ் கண்டு, இதுவும் ஒரு ராஸ்பெரி. இது ப்ளூபெர்ரி மரம், ப்ளூபெர்ரி, கார்டினியா போட்டு வந்துருக்காங்க கார்டினியா. இது மாதுளங்கண்டு. வேண்டி கொண்டு வந்ததுலேயே கொஞ்சம் பெருசாக வளர்ந்துருக்கு மாதுளம் கண்டு. இது மல்லிகைக்கண்டு. பூச்சி இதண்டு ஒரு மாதிரி கழுவி கழுவி வச்சிருக்கு. இப்போ கொஞ்சம் துளித்து வருது. இது தோடைன்னா ஆரஞ்சு கண்டு, ஆரஞ்சு. இது ஒரு தக்காளி பூத்துருக்கு பாருங்க. இவ்வளோதான் எங்களோட வீட்டு மரக்கறி. இப்போதான் எல்லாம் காய்க்க வலிக்கிட்டு இருக்கு. முன்னாலையும் இருக்குது தக்காளி கண்டு வச்சேன். அதெல்லாம் கட்டையில் எல்லாம் கீழே வந்து விழுந்து போயிட்டு கட்டணும் எடுத்து. காய்ச்சி பெரிய பெரிய தக்காளி. வாழைக்கன்று கொண்டு வச்சேன். காட்டுவோம் பார்ப்போம் வருதுங்க. இல்லைன்னு தெரியல. காய்ச்சி கிடக்கு. எல்லாம் முடிச்சு கட்டணும். மரமெல்லாம் வெயிலுக்கு இறந்து போயிட்டு. மூணு கலரில் வந்து கொண்டு வந்து வச்சேன் நான் வாடாமல்லி. இங்கே இந்தியாவில் இருக்கிற வாடாமல்லி மகன் பந்தால தட்டி எல்லாத்தையும் தண்ணி விட்டுட்டான்.